Hi friends, welcome to S T M vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சூப்பராக கிறிஸ்மஸ்ஸு நியூ இயர்லாம் நம்மளுக்கு வரப்போகுது. அதனால சும் சூப்பரான கேக் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து முட்டை, தயிர், ரவை எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக நம்ம நான் கோதுமை மாவில் தான் இந்த கேக்கு செஞ்சுருக்கேன். எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பஞ்சு போல் அவ்வளோ ஒரு சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா திருப்பி திருப்பி இந்த கேக் செஞ்சு தாங்கம்மான்னு கேட்பாங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்கும் இந்த கேக்கு. ரொம்ப ஈஸியாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம் நம்ம குழந்தைகளுக்கு. கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலே ஈஸியான செய்முறையில் செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு நூற்றம்பது எம்எல் வந்து பால் எடுத்துக்கிட்டேன். இது காய்ச்சாத பால் வந்து பசும்பால், பாக்கெட் பால் இல்லை, இது பசும்பால் தான். இது பசும்பாலும் ஊற்றிக்கலாம், நம்ம பாக்கெட்டில் உள்ள பாலும் ஊற்றிக்கலாம், நம்ம விருப்பம்தான். இது வந்து காய்ச்சாத பால், பச்சை பால். அதே டம்ளரால் ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரையில் தான் செய்கிறேன். வெல்லத்துலேயும் செய்யலாம், நம்ம வெள்ளை சீனிலையும் நம்ம செய்யலாம், நம்ம விருப்பம்தான். நான் வந்து நாட்டு சர்க்கரையில் செஞ்சேன். நூற்றி ஐம்பது எம்எல் பாலுக்கு நூற்றம்பது எம்எல் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை சேர்த்தாச்சு. இதை நல்லா நம்மளுக்கு வந்து இது இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். நீங்கள் வெள்ளைக்கட்டி சேர்த்திங்கன்னா நல்லா தூள் பண்ணி போட்டுக்கோங்க. அதே இப்போ டம்ளரால் ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். இதை நான் வந்து ஏற்கனவே சலிச்ச மாவு, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சைடாக வந்து நம்ம வந்து இந்த கோதுமை மாவை போட்டு போட்டு நம்ம வந்து இந்த விஸ்கால நல்லா நம்ம வந்து கிண்டி விட்டுக்கணும். இதே மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஒரு பக்கெட்டு மட்டும் நம்ம கலக்கணும், கட்டிகள் இல்லாமல். இதே மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. அதே டம்ளரால் அரை டம்ளருக்கு கொஞ்சம் கூட வந்து நம்ம ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்குவோம். இதையும் நல்லா வந்து நம்ம வந்து இதை கலக்கி எடுத்துக்குவோம். இந்த மாவோட நல்லா கலக்கி எடுத்துக்குவோம். இதை நல்லா கலக்கணும். நம்ம நம்மளுக்கு நல்லா கலக்குனா தான் அந்த மாவு நல்லா ஃப்ளஃபியாக நம்மளுக்கு நல்லா சூப்பர் சாஃப்டாக அந்த கேக்கு சூப்பராக டேஸ்ட்டாகவும் நல்லா இதாகவும் நம்மளுக்கு வரும். இதே மாதிரி நல்லா நம்ம வந்து விஸ்கு வச்சு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதோடு நான் வந்து பேக்கிங் பவுடர் வந்து ஒரு கால் டீஸ்பூன், ஒரு பிஞ்சு அளவு சோட்டா மாவு, நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிறது அந்த சோட்டா மாவு கொஞ்சம் அதையும் சேர்த்து நம்ம நல்லா கலக்கி எடுத்துக்குவோம். நல்லா இதே மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து நம்ம கலக்கணும், எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். நான் ஏற்கனவே வந்து இது வந்து மூணு லிட்டர் குக்கர் தான் இது. ஏற்கனவே உள்ளுக்கிற நல்லா வச்சு ஆயில் வச்சு நல்லா அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி ஒரு பட்டர் ஷீட் இருந்தால் போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த பசங்க ஏ ஃபோர் ஷீட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஷீட்டில் கொஞ்சம் நம்ம ஆயில் இதோட நம்ம நல்லா அப்ளை பண்ணிக்குவோம். இது நல்லா ரவுண்ட் ஷேப்பாக நம்ம நறுக்கி எடுத்துட்டோம்னா இதில் நல்லா இருந்தோம்னா நம்மளுக்கு அடியில் ஒட்டாமல் நல்லா வரும். அதனால தான் இது நம்ம அழகு அளவு வச்சு இதே மாதிரி நம்ம வந்து நறுக்கி எடுத்துக்க வேண்டியது தான்.
இப்போ நம்ம அந்த மாவு அந்த கேக்குக்கு நம்ம மாவு தயாரித்து தயாரித்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிக்குவோம். நல்லா இதே மாதிரி இருக்கணும். நல்லாவே ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ ஊற்றிக்குவோம். எந்த ஒரு கட்டிகளோ எதுவும் இல்லாமல் நம்ம எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா மாவு எல்லாத்தையும் ஊற்றிக்குவோம். இதில் சின்ன சின்ன குட்டி குட்டி பவுல்ஸாக பபுள் மாதிரி இருக்கும்ல, அந்த பபுள் இருந்தால் நம்ம அந்த விஸ்காலையோ அல்லது ஒரு ஸ்பூனாலேயோ நல்லா அது மாதிரி கோடு போட்டுக்கோங்க. அந்த இது இல்லாமல் இதே மாதிரி நம்ம இருந்தோம்னா அந்த பபுள்ஸ் எல்லாம் உடஞ்சிரும். இதே மாதிரி சின்ன சின்ன கோடாக அந்த மாவில் இழுத்து விட்டுக்கோங்க. இதே மாதிரி இருந்துட்டு ரெண்டு டைம் மூணு டைம் நல்லா தட்டி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நம்ம தட்டி விட்டோன்னா நம்ம வந்து குக்கரை மூடி போட்டு நம்ம மூடிடுவோம். நான் ஏற்கனவே வந்து தோசைக்கல்லை வந்து சுட வச்சு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லாவே நான் தோசைக்கல்லை தான் நான் செஞ்சேன். இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே அடுப்பில் வச்சு நல்லா ஹீட்டாக ஆக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை தூக்கி வச்சுருவோம் குக்கரை. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம இது இருக்கட்டும். இது எப்படி நம்ம இதாக ஆயிருக்குன்னு பார்ப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று பார்ப்போம். லோவும் இல்லாமல் ஹையும் இல்லாமல் மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நறுக்கி வச்சுருக்க நட்ஸை சேர்த்துக்குவோம். நான் பாதாம் தான் நறுக்கி வச்சுருந்தேன். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் சொன்னோன்னா எப்படி கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு கே கேக் வந்து பஃப்லியாக வந்திருக்கு நல்லாவே. இந்த டைமில் நம்ம இந்த நட்ஸை போட்டோம்னா நமக்கு நட்ஸு உள்ளுக்குற போகாமல் வெளியிலே அப்படியே அழகாக இருக்கும். அதனால் இப்போ வந்து நம்ம கேஸ் கட்ட வேண்டாம், போட்டுக்கலாம். நம்ம இதை போட்டு நம்ம மூடி வச்சுக்குவோம். இப்போ விசில் போடாமல் அதே மாதிரியே அடுப்பை வந்து ஹையாக இல்லாமல் லோவாக இல்லாமல் மீடியமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட இது ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆனது எனக்கு. கரெக்டாக வந்துருச்சு. சூப்பராகவே நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ அந்த கத்தியில் குத்தி பார்க்குறேன் வெந்துருச்சா என்னென்னு. நம்மளுக்கு ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக அந்த கேக் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த கத்தியில் நல்லாவே நான் வந்து எடுத்து பார்த்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துட்டு நம்ம கீழே வச்சோன்னா அந்த ஓரங்கள் எல்லாத்தையுமே நம்ம இதே மாதிரி கொஞ்சம் நேரம் ஆறினோன்னே இந்த ஓரங்கள் எல்லாத்தையும் கத்தி வச்சு நம்ம இதே மாதிரி நம்ம செஞ்சுருவோம். பாருங்கள், செஞ்சாச்சு. நம்ம குக்கரை நம்ம அப்படியே நல்லாவே கவுத்தி விட்டாச்சு. இப்போ கேக்கு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பரான சுவையான கோதுமை மாவில் சூப்பரான கேக்கு நம்ம வீட்டிலே நம்ம கிறிஸ்மஸ் நம்ம நியூ இயருக்கு நம்ம குழந்தைய கேட்டாலும் இதே மாதிரியே ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வீட்டிலேயே ஒரு நல்ல ஒரு பசங்களுக்கான ஸ்நாக்ஸும் கூட இது.
நம்ம கடையில் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்டிலே செஞ்சோம்னா அது ஒரு மன திருப்தி. மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் தெரிவிங்க இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னா. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சாஃப்டான சூப்பரான சுவையான நம்ம கிறிஸ்மஸ் புத்தாண்டுக்கு சூப்பரான கேக்கு, முட்டை, மைதா, தயிர் ஏது இல்லாமல் கோதுமை மாவு வச்சு ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளான cake recipe. Thanks for வாட்சிங். Bye bye friends.